நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
சினிமாவில் எத்தனையோ கவிஞர்கள் வந்தாலும் இதுவரை 760 பேருக்கு மேலே சினிமாவில் எழுதியிருக்கிறார் என்றாலும் கவிஞர் என்று சொன்னால் அது சினிமா உலகில் கண்ணதாசனை குறிக்கக்கூடிய சொல்லாதான் இன்னும் இருக்கு.
அதான் நீங்க சொன்ன மாதிரி அப்பாட்டே கேட்டாங்களாம், நீங்க கவிஞரே நீங்க வந்து உங்க பாட்டு இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு. ஒரு 500 வருஷம் இருக்கும்னு அப்பாவே. ஆனா இது 5000 வருஷம் ஆனாலும் இருக்கும்.
ஆனால் அவருடைய வனவாசத்திற்கு நிகரான உரைநடை இலக்கியம் உலகத்தில் எதுவும் இல்லை என்பது என் கருத்து. அவர் எந்த கட்சிக்கு பாடுபட்டாரோ அந்த கட்சி அவரை கண்டுகொள்ளவே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் 1967க்கு பிறகு அந்த கட்சியை மக்கள், தமிழ் மக்கள் கண்டுகொள்ளவில்லை. கண்ணதாசன் முரண்பாடுகளின் மொத்த உருவம். இந்த முரண்பாடு தான் அவருக்கு இலக்கியத்தில் வெற்றியை தேடி கொடுத்தது. இந்த முரண்பாடு தான் அவருக்கு அரசியலில் தோல்வியை கொடுத்தது.
தோல்வியா? கண்டிப்பா கண்டிப்பா. கலைஞர் வந்து ஒரு மேடையில பேசும்போது சொன்னாராம், கண்ணதாசன் இன்றைக்கு பேசியதே மறுநாள் மறுத்து பேசுகிறார்னு. அதுக்கு அப்பாட்டுக்கு வந்து கேட்டாங்க. அவர் சொன்னாரு, என் நண்பர் என்னை பற்றி இவ்வளவு தெரிந்து தவறாக சொல்கிறார், நான் காலையில் பேசியதே மாலையில் மாற்றி பேசக்கூடியவன்.
இழந்த பையன் பாட்டில் கூட இலக்கிய நயம் இருக்கும். எப்படின்னா, நீ 8 7 7 பைசா, நான் தொட்டு தந்தா 8 பைசான்னு சொல்வார். என் விரல் பட்டா கூட ஒரு காசு கொடுக்க.
ஆமா ஆமா
அதான் இலக்கிய நயம், வேற ஒன்றும் கிடையாது.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீறு.
சினிமாவில் எத்தனையோ கவிஞர்கள் வந்தாலும் இதுவரை 760 பேருக்கு மேலே சினிமாவில் எழுதியிருக்கிறார் என்றாலும் கவிஞர் என்று சொன்னால் அது சினிமா உலகில் கண்ணதாசனை குறிக்கக்கூடிய சொல்லாதான் இன்னும் இருக்குது. கலைஞர் என்று சொன்னால் எத்தனையோ கலைஞர்கள் இருந்தாலும் அரசியலில் கருணாநிதியை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறதோ, பெரியார் என்று சொன்னால் எத்தனையோ பெரியார்கள் நாட்டில் இருந்தாலும் ஈவேரா பெரியாரை குறிக்கக்கூடிய சொல்லாக எப்படி இருக்கிறதோ, அதை போல கவிஞர் என்று சொன்னால் சினிமா உலகில் இன்னமும் கண்ணதாசன் பெயரை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. இது சம்பந்தமா நானும் ஒரு விஷயத்தை சொன்னேன். இந்த கவிஞருங்கிறத புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து வாலிகிட்டே சொன்னாராம், வாலி ஐயாட்டே சொன்னாராம், ஒன்னெல்லாம் கவிஞர் வாலின்னா தான் ஐயா தெரியும், வெறும் கவிஞர்னா அது கண்ணதாசனை மட்டும்தான் சொன்னார்.
ம் ம்
அதே மாதிரி இலங்கை வானொலியில கவிஞர் மட்டும்தான் சொல்லுவாங்களாம், கண்ணதாசனே பேரே சொல்ல மாட்டாங்களாம்.
ஆ ஆ இவர் கவிஞரே போட்டுக்கிற மாட்டார். நாங்கள்லாம் இயற்றியவர் கவிஞர் முத்துலிங்கம் அப்படி போட்டால் தான் தெரியும் ஏன்னா பல முத்துலிங்கம் இருக்காங்க கனடாவில், ஆ முத்துலிங்கம் கதை எழுதுறவர் இருக்கிறாரு.
அது போட மாட்டாரு.
ஆனால் அடையாளப்படுத்துகிற கவிஞர் முத்துலிங்கம் போனால் தான் எனக்கு தெரியும். கவிஞர் வாலி கண்ணதாசன் அவர் கவிஞர் கண்ணதாசன் எழுதிக்கிட்டதில்லை, கண்ணதாசன் தான்.
போட மாட்டோம். ஆமா, வெறும் கண்ணதாசன் தான் போடுவார்.
மற்றவர்கள் தான் கவிஞர் கவிஞர் சொல்லுவாங்க. சார் அங்கே இப்போ சொன்னது மாதிரி இலங்கையில் கவிஞர் கவிஞர் பாட்டுனா கண்ணதாசன் தான்.
கண்ணதாசன் தான்
எத்தனையோ கவிஞர்கள் இருந்தாலும் கண்ணதாசன் தான். அதாவது இன்னொன்று சொல்ல, பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட வேண்டும் என்றார் பாரதி. அதை போல பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட வந்தவர் கண்ணதாசன். அதாவது அண்ணா, எம்ஜிஆர், காமராஜர் போன்ற தலைவர்களெல்லாம் நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய தலைவர்கள். பெரியாரை போன்றவர்கள் 200 ஆண்டுகளுக்கு முறை தோன்றக்கூடிய தலைவர்கள். வள்ளலாரை போன்றவர்கள் 300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய தலைவர்கள். மகாகவி கம்பனை போன்றவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றக்கூடிய தலைவர்கள். கம்பனுக்கு பிறகு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு தோன்றிய இரண்டாவது கம்பன் தான் கண்ணதாசன்.
கவிஞர் கண்ணதாசன். அதான் நீங்க சொன்ன மாதிரி அப்பாட்டே கேட்டாங்களாம், நீங்க கவிஞரே நீங்க வந்து உங்க பாட்டு இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு. ஒரு 500 வருஷம் இருக்கும்னு அப்பாவே. ஆனா இது 5000 வருஷம் ஆனாலும் இருக்கும்,
அதாவது பூமி இருக்கும் வரையிலும் வானம் இருக்கும் வரையிலும் தமிழ் இருக்கின்ற காலம் வரையிலும் கண்ணதாசன் பாட்டு இருக்கும்.
பாடல் இருக்கும்.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அவர் உரை பாட்டு மட்டும் இல்லை, அவருடைய உரைநடை கூட சிறு சிறு வாக்கியமாக இருக்கும்.
ஆமா
இப்போ அழகு பிரித்து எழுதினா அதுவே ஒரு அகவற்பா போல ஆகிவிடும். இப்போ உயிருக்காக முயல் ஓடுகிறது, இரைக்காக நாய் ஓடுகிறது, ஓட்டம் ஒன்றுதான், காரணம் வேறு அப்படின்னு சொல்லுவார். சிறு சிறு வாக்கியம்.
ஆமா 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 ஆமா
ஆனால் அவருடைய வனவாசத்திற்கு நிகரான உரைநடை இலக்கியம் உலகத்தில் எதுவும் இல்லை என்பது என் கருத்து. எப்படி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய எழுத படிக்க தெரியாத தாய்மார்கள் பாடுகின்ற தாலாட்டு பாடலுக்கு நிகரான உலக இலக்கியங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லுகின்றோமோ, அதை போல கண்ணதாசனுடைய வனவாசத்திற்கு நிகரான உரைநடை இலக்கியம் எதுவும் கிடையாது.
ஆமா, அதுதான் சொல்லுவாங்க. அதாவது சத்திய சோதனைக்கு அப்புறம் அப்பாவோட வனவாசம் தான் வந்து உண்மையை சொல்லுச்சு.
ஆமாம், அது நோபல் பரிசு பெற்றிருக்க வேண்டாம். அப்போ இப்போ அதுக்குள்ள முயற்சி பண்ணி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தான் பண்ணணும்.
ஆமா, யாரும் இல்லை.
இவருக்கு அந்த இதுவே என்னமே கிடையாது.
ஆமா
ஒரே ஒரு முறை அவர் தேசிய விருது வாங்கினார்.
ஆமா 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 ஆமா
கண்ணா அண்ணா அல்லா என்பது சிந்து நதி. மற்றவர்களெல்லாம் அதுக்காக முயற்சி செய்து அது நானாம் துறையிலாம் சொல்லக்கூடாது, அப்படி வாங்கினாங்க.
ஆமா,
கண்ணதாசனுக்கு தேடாமலே தானாக வந்ததுதான். பட் அரசு, அதாவது அவர் எந்த கட்சிக்கு பாடுபட்டாரோ அந்த கட்சி அவரை கண்டுகொள்ளவே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால் 1967க்கு பிறகு அந்த கட்சியை மக்கள், தமிழ் மக்கள் கண்டுகொள்ளவில்லை. அது எந்த கட்சி என்பது எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ்.
ஆமா,
பல கண்ணதாசனால் தாக்கப்படாதவர்கள் யாரும் கிடையாது. அண்ணா, புரட்சி கவிஞர் பாரதிதாசன், பெரியார், கலைஞர், சிலம்பு செல்வர் மபொசி, எம்ஜிஆர் எல்லாவற்றையும் சகட்டு மேனி தாக்கினார்.
கலைஞர்.
ஆனால் யாரும் அதை கோபித்துக் கொண்டதில்லை. அவரது தமிழை ரசித்தார்கள். இப்போ ஒரு தலைவரை ரொம்ப தூக்கோ தூக்கம் என்று தூக்கி புகழ்ந்தார். ஒரு காலத்தில் தாக்கோ தாக்கோ என்று தாக்கினார். யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. ஏய்யா நேற்று அப்படி போற்றி புகழ்ந்தீர்களே, இன்றைக்கு கூட இப்படி தாக்குகிறீர்களே, நியாயமா? நேற்று ஏன் அப்படி புகழ்ந்தீர்கள் அப்படின்னு கேட்டார். ஆமாம், நேற்று புகழ்ந்தேன். ஏன் யார் இல்லைன்னு சொன்னது? புகழ்ந்தேன். எதனால் புகழ்ந்தேன்? முட்டைக்குள் இருப்பது பெட்டையா சேவலா என்று தெரியாத நிலையில் புகழ்ந்தேன். பிறகுதான் தெரிந்தது அது கூமுட்டை என்று அப்படின்னார். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய லாவகம் கண்ணதாசனுக்கு தான் உண்டு. இந்த முரண்பாடு தான் அவருக்கு இலக்கியத்தில் வெற்றியை தேடி கொடுத்தது. இந்த முரண்பாடு தான் அவருக்கு அரசியலை தோல்வியை கொடுத்தது.
தோல்வியா? கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா, இந்த முரண்பாடு
ஆமாம், முரண்பாடு. ஆமாம், அரசியலில் அதற்குள்ள பொறுமை, பக்குவம், நிதானம் அதெல்லாம் வேணும்.
அதுல சூதுவாது தெரிஞ்சாதான் அரசியல் இருக்க முடியும்.
அதுக்கு அவர்கிட்ட இல்லை. மனதில் இருப்பதை பட்டென்று போட்டு சொல்லிவிடுவார், வெளிப்படையாக சொல்லிவிடுவார். அதாவது எதையும் வைத்து கொண்டு இருக்க மாட்டார். மனக்கட்டுப்பாடு மருந்துக்கு இல்லாதவர் அவர்.
ஆமாம், சரி, சரியா சொன்னீங்க.
ஆமாம். அதனால தான் ஒரு அரசியலில் அதாவது அடிக்கடி நான் சொல்லுவேன், இங்கேயும் மட்டும் இல்லை, நான் மேடை பேச்சிலையும் சரி, கண்ணதாசன் பேச்சு பேசும்போது நிறைய இடங்களில் பேசியிருக்கேன். அதாவது நெப்போலியனுக்கு ஒரு வாட்டர்லூவை போல கண்ணதாசனுக்கு அரசியல் ஒரு வாட்டர்லூவாக அமைந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா இடத்திலும் வெற்றி பெற்ற கண்ணதாசன், கால் வைத்த துறையெல்லாம் வெற்றி பெற்ற கண்ணதாசன் தோல்வி பெற்றது அரசியல் தான்.
அரசியல்
ஏன்னா அதுக்கு தகுந்த ஏமாற்று பேச்சு போய் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
அது தெரியாது, அந்த சூதுவாது தெரியாது.
தெரியாதா? அப்படிதான் முத முத ஒரு தேர்தல் நிற்கும் போது 1952 52 இல்லை 57, 57, ஆமாம் ஆமாம், 57 57 எனக்கு விவரம் தெரியாது, 10 வயது எனக்கு.
52 52 57 57
57 நான் சிவகங்கையில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அரசர் உயர்நிலை பள்ளி தான் 10ஆம் வகுப்பு வரை, 11ஆம் வகுப்பு வரை இங்கே தான் படிச்சேன். அப்போ திருக்கோட்டியூர் தொகுதியில் இருந்தார்.
திருக்கோஷ்டியூர்.
நம்ம திருக்கோட்டியூர்னா தமிழில் நாங்கள் சொல்லுவோம்
ஆமா, திருக்கோஷ்டியூர். சரி சரி சரி.
திருக்கோட்டியூர் தொகுதியில் இருந்தார். தோற்று போயிட்டார். ஜெயித்து கொண்டிருப்பதாக, வாக்குகள் எண்ணிக்கை அதிகமாக வந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள் தான் சொல்லுவார். அது சும்மா அப்படி சொல்லி விடுவார். அதாவது எதை பேசுவது எதை பேசக்கூடாது என்ற வஞ்சனம் அது கிடையாது. கண்ணதாசன் முரண்பாடுகளின் மொத்த உருவம். இவ்வளவு திறமை இருந்தும் அவரை பின்பற்ற முடியாது, ரசிக்கலாம். அதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல
ஆமா, அதான் அவரே சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு. அதான் அந்த நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த தேர்தலை பத்தி சொல்லும் போது அந்த தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே இவர் மேடையில ஏறி முதல் தேர்தல் முதல் வெற்றி கண்ணதாசனுக்குன்ட்டாராம் அவரு.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலா பார்த்தா அவர் தோத்து போயிட்டாரு. ஆனா அன்பு தர்மலிங்கம் தான் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணாராம், அந்த மாதிரி கண்ணதாசன் ஜெயிச்சிட்டாருன்னு. அப்பயே கலைஞர் சொன்னாரு, நீங்க சொல்லாதீங்க, வருத்துங்க, பார்க்காத, அவசரப்படு. அப்புறம் அடுத்த நாள் தோல்வின்னொன்னே, என்னையா அதுக்குள்ள போய் அவசரப்பட்டு சொல்றீங்க, என்ன கவிஞரை தோத்துட்டீங்கன்னு. யோ பெட்டியை உடைச்சிட்டாயா அப்படின்னாராம். அப்பா, பெட்டியை உடைச்சாதான் என்ன முடியும் கலைஞர்,
அது மாதிரி தான் ஒரு முறை கலைஞர்கிட்ட 67 அவர் சேர்ந்ததுக்கப்புறம், திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம், நான் பாண்டிச்சேரியில் தேர்தலுக்கு நிற்கிறேன், நம்ம திமுக வேட்பாளர் அப்படின்னு கேட்டார் கண்ணதாசன். ஏ பாண்டிச்சேரியில் உன்னால் நிற்க முடியாதையா,
நிக்க முடியுமான்னு கேட்டா அவர்.
நிற்க முடியுமா அப்படின்னு கேட்டார். இதுதான் அப்படிதான் சொல்லுவார்கள்.
அதே மாதிரி ஒரு தடவை வந்து கலைஞர் வந்து ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாராம், கண்ணதாசன் இன்றைக்கு பேசியதை மறுநாள் மறுத்து பேசுகிறார்னு. அதுக்கு அப்பாட்ட வந்து கேட்டாங்களா, அவர் சொன்னார், என் நண்பர் என்னை பற்றி இவ்வளோ தெரிந்து தவறாக சொல்கிறார், நான் காலையில் பேசியதே மாலையில் மாற்றி பேசக்கூடியவன்.
அது மாதிரி அண்ணா ஒன்று சொன்னார், எதையும் தப்பாக நினைக்காதீங்க. என்ன சொன்னார்னா, அண்ணா சொர்க்கவாசல் படம் வெளிவந்த நேரத்தில் அண்ணா நீங்களே சொந்தமாக படம் வெளிவந்த பிற்பாடு என்னன்னா நான் சொன்னது மாதிரி ஒன்றும் செய்யலை அப்படின்னு கேட்டாராம் கண்ணதாசன். என்ன கண்ணதாசன் சொன்னால் நான் செய்யலைன்னு. இல்லை சொந்தமாக நீங்களே ரிலீஸ் பண்ணால் நல்லா லாபம் கிடச்சிருக்கும்னு சொன்னேன். இப்போ வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தானே நல்லா லாபம் பண்ணுறா, நீங்கள் வெளியிட்டு இருந்தால் உங்களுக்கு நல்லா லாபம் கிடச்சிருக்குமே அப்படின்னு சொன்னாராம். அப்போ கண்ணதாசன் சொன்னாரா, ஆமாம் கண்ணதாசன் சொன்னால் சொன்னது மாதிரி செஞ்சதா லாபம் தான் வந்திருக்கும், ஆனால் நீ எப்போ உண்மை பேசுகிறா எப்போ அதுக்கு மாறுபாடாக பேசுகிறான்னு தெரிய மாட்டேங்குது கண்ணதாசன் அப்படின்னு சொன்னாராம். அது ஒரு நகைச்சுவை. எப்படி யாரும் குற்றமாக இது யாராவது குற்ற உணர்வாக சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை இல்லை,
ஒரு ரசிக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. அதை எது சொன்னாலும் ரசிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அதனால்
அதான் அதே மாதிரி ஒரு அண்ணா வந்து ஒரு தடவை ரொம்ப தாக்கி பேசினாருன்னு அண்ணாட்ட போய் கேட்டாங்களாம், என்ன உங்களை கவிஞர் ரொம்ப தாக்கி பேசுறாருன்னு. இருக்கட்டியா, அவன் நான் கவிஞர் பேசினதை மறுத்தனா எனக்கு தமிழ் தெரியலன்னு அர்த்தம், நல்ல தமிழை தான் தம்பி திட்டுறான், திட்டட்டும் அப்படின்னாராம்.
நன்றாக யார் பாடல் எழுதினாலும் பாராட்டுவார் கண்ணதாசன், பஞ்சயம் வைத்துக் கொள்ள மாட்டார்.
ஆமா கண்டிப்பா,
சில பேர் நல்லா எழுதிருக்கீங்கன்னு சொன்னால் அவன் தான் சிறந்த கவிஞர் நினச்சிக்கிறாங்களோ அவனை சொல்ல மாட்டாங்கன்னு சில பேர் பாராட்ட மாட்டாங்க. சிவாஜி அப்படி ஏன் ஒரு நடிகர் நடிச்சிருந்தா பாராட்ட மாட்டாரா சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. ஏன்னா ஏன் பாராட்டினே அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாரா, அவனை நல்லா நடித்தான்னு பாராட்டினா எல்லாரும் அவன் தான் சிறந்த நடிகன்னு சொல்லி நம்ம விட்டுட்டு அண்ணையா பண்ணுறது பாருங்கள். உலக புகழ்பெற்ற நடிகருக்கே அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் உலக புகழ்பெற்ற கவிஞராக கண்ணதாசனுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் கிடையாது. யாராக இருந்தாலும் வஞ்சகம் இல்லாமல் பாராட்டுவார். ஒரு முறை கிழக்கே போகிற ரயில் படத்தில் நான் எழுதின மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோ குயிலோ நீதானோ பாட்டை
நல்லா அருமையான பாட்டு.
கேட்டு கண்ணதாசன் எழுதியிருந்து நினைத்து கொண்டு ஆர்ஆர் பிக்சர்ஸ் அதிபர் TR Ramanna இதை போல் ஒரு பாட்டு நம்ம படத்துக்கு எழுதணும்னா நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாராம். இல்லையா, அந்த பாட்டு நான் எழுதுனதில்லை, முத்துலிங்கம் எழுதின பாட்டு, சந்தங்கள்லாம் நல்லா எழுதுவார், அப்படிப்பட்ட பாட்டு எழுதுனா நீ அவரை வச்சே எழுதியா அப்படின்னு சொன்னாராம். அது TR Ramanna சொல்லித்தான் இந்த விவரம் எனக்கு தெரியும்.
ஆமாங்க,
அப்புறம் ஒரு முறை வாகினி ஸ்டுடியோவில் பார்க்கும்போது கண்ணதாசன் நீங்கள் சொன்னதாக சொன்னாங்க, ரொம்ப நன்றின்னு. என்ன நன்றி, நல்லா இருந்தால் சொல்ல வேண்டியதானையா அவர் அப்படின்னு பாராட்ட. அதே நேரத்தில்
அப்பா வந்து இன்னும் அடுத்த பாட்டு எழுதுனால கோவில் மணி ஓசை வந்து அப்பா எழுதுனதல்ல.
ஆமாம் கோவில் மணி, அது 3 பாட்டு தான். ஒரு பாட்டு கோவில் மணி ஓசைன்னு அப்பா நான் இந்த பாட்டு, இன்னொன்று பூவரசம் பூ பூத்தாச்சு கங்கை மரம். ஆக கண்ணதாசன் நானும் பல பாடல்கள் எழுதியிருக்கேன். என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்தியது டைரக்டர் மாதவனும் பாலமுருகனும் தான். பொண்ணுக்கு தங்க மனசு படத்தில் தான் எழுதலாம் கண்ணதாசன் எழுதியிருக்காரு, மற்றவங்க எழுதியிருக்காங்க. தேன் சிந்துதே வானம் கண்ணதாசன் எழுதின பாட்டு.
வானம். ஆமா
இன்னொரு பாட்டு எழுதினார், நேரம் இரவு நேரம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்காதுன்னு.
ஆமா, எனக்கு ஞாபகம் இல்லை.
அதில் நான் ஒரு பாட்டு தஞ்சாவூர் சீமையில் கண்ணு தாவி வந்தேன், இதுதான் முதல் பாட்டு. அந்த பாட்டு எழுதும்போது நல்லா எழுதியிருக்கேன்னு சொல்லி அருண் பிரசாத் மூவிஸ் டைரக்டர் மாதவன் சொன்னார், நம்ம படத்தில் நீங்களும் கண்ணதாசன் தான் பாட்டு இந்த படம் எழுதினார். அதே நேரத்தில் கண்ணதாசன் ஊரில் இல்லாத நேரத்தில் பாட்டு எழுத வேண்டிய சூழ்நிலை இருந்தால் தான் உங்களை நான் கூப்பிடுவேன் அப்படின்னார். அது மாதிரி அவர் ஊரில் இல்லாமல் சிங்கப்பூரில் இருக்கும்போது ஒரு படம் பண்ணாங்க, என் கேள்விக்கு என்ன பதில்னு ஒரு படம்.
ஆமாம் ஆமாம்
அதில் ஒரே வானம் ஒரே பூமி ஒரே சாமி தாங்கிற பாட்டை நான் எழுதினேன். சொன்னது மாதிரி அவர் செஞ்சுட்டார் மாதவன். கண்ணதாசன் மேலே ரொம்ப விருப்பம் உடையவர். கண்ணதாசன் பாட்டை தவிர எதையும் போடக்கூடாதுன்னு பாடி வரையில் அவர் படத்துக்கு எழுதவே இல்லையே. அவர் தான் நிலவே நீ சாட்சி படத்துக்கும் பட்டிக்காடா பட்டணமா படத்துக்கும் ஒரு சுச்சுவேஷனை சொல்லி பாட்டு எழுத சொன்னார் பாலமுருகன் கதாசிரியர். நான் எழுதி கொடுத்தேன், பாட்டுலாம் நல்லா இருக்குது, நம்ம படத்தில் கண்ணதாசன் தானே எழுதுவார், புது கவிஞர்களை அறிமுகப்படுத்த முடியாது அப்படின்ட்டார் மாதவன். அப்படி அந்த அளவுக்கு கண்ணதாசன், அதாவது ஒரு காலத்தில் இளையராஜா இசை அமைக்கலாம் படமே தயாரிக்கலைன்னு டைரக்ட் பண்ணுறது இல்லைன்னு டைரக்டர் இருந்தார்.
ஆமாம், இருந்தாங்க இருந்தாங்க
அது மாதிரி கண்ணதாசன் பாட்டு இல்லைன்னா படமே பண்ணுறது இல்லைங்கிற முடிவிலே இருந்தவர் யார்? டைரக்டர் மாதவன். அது இங்கே மற்றவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சதுனால நான் அதை சொல்கிறேன். ஒரு காலத்தில் சினிமா பாடல்கள் இலக்கியம் ஆகுமா ஆகாதா என்று கேள்வி எழுந்தபோது ஆகாது என்று கூறியவரே கண்ணதாசன் தான்.
ஆரம்பத்தில்.
ஆகும் என்று சொன்னவர் கவிஞர் சுரதா. 1958 குமுதத்தில் 4 வாரம் மாறி மாறி எழுதிக்கிட்டே இருந்தாங்க. ஆகும் என்று சொன்னவர்களெல்லாம் கண்ணதாசன் பாடல், உடுமலை நாராயண பட்டுக்கோட்டை பாடல், இது இவர் நம்ம சுரதா பாடல் சொன்னார்கள். ஏன் கண்ணதாசன் ஆகாதுன்னு சொன்னார் அப்படின்னா, இப்போ தஞ்சை ராமையாதாஸ் குடிகட்டி பிறந்த காலம்,
ஆமாம்
அதனால் அப்படி சொன்னார். அப்படின்னா அவர் நல்ல பாட்டு எழுதலையா? ராமையாதாஸ் நல்லா எழுதினார். சமுதாய பிரச்சனையை சொல்லக்கூடிய வகையில் சிங்காரிங்கிற படத்தில் ஒரு சான் வயிறே இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா, உணவு பஞ்சமே வராட்டா, நம்ம உயிரை வாங்குமா பரோட்டா அப்படின்லாம் கேட்டு எழுதினார்.
ஆமாம் ஆமாம்
அப்படிலாம் எல்லாம் எழுதிய அவர் ஒரு படத்தில் அமரதீபங்கிற படத்தில் ஜாலிலோ ஜிம்கானா, ஜோலிலோ கும்கானா, ஆளுங்கோ ரவுண்டானா, அசந்துக்கோ குமாய்க்கானா, அர்த்தம் இருக்கா?
ஆமாம்.
ஆனால் அந்த ப்ரொடியூசருக்கு அதான் அர்த்தமுள்ள பாட்டாக இருந்தது. அந்த படத்தில் மற்ற ரெக்கார்டை விட, பாட்டு உள்ள ரெக்கார்டை விட இந்த ரெக்கார்டு தான் அதிகமாக விற்றது. அதுக்கப்புறம் அது மாதிரி பாடல் எழுத அவரை கூப்பிட்டாங்க. இலக்கிய நயங்கிறது கண்ணதாசன் இருக்கிறாரு, விவசாயம் பற்றி எழுத மருதகாசி இருக்கார், பாட்டாளி பற்றி எழுத பட்டுக்கோட்டை இருக்கார், நீங்கள் இப்படி எழுதுனா தான் மரியாதை உங்களுக்கு உள்ள ஒரு சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் அந்த பாதைக்கு திருப்பிட்டாங்க. என்றாலும் பெரும்பாலும் இலக்கியவாதிகளெல்லாம் தஞ்சை ராமையா பாடலை அதிகமாக ஏற்றுக்கொண்டதில்லை, சொல்கிறதில்லை. நாங்கள் சில பாடல்களை குறிப்பிட்டு சொல்லணுங்கிறதுக்காக சில பாடல்கள் எங்களுக்கு தெரியுமே தவிர மற்றவங்க யாரும் சொல்றதில்லை. அதனால கண்ணதாசன் அப்படி சொன்னார்.
ஆமா, இந்த மாதிரி பாடல்கள் எழுதுனதுனால.
ஆமாம், எழுதுனால அப்புறம் அவர் கண்ணாபின்னான்னு எழுத ஆரம்பித்தார். முக்காலும் காலும் ஒன்று, உங்கள் அக்காலும் நானும் ஒன்றுன்னு எழுதினார். சென்சாரில் ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு அக்காலும் காலும் சென்சாரில் கட் பண்ணிட்டான், அக்காலும் காலும் ஒன்று எடுத்துங்க.
தஞ்சை ராமையார், தஞ்சை ராமையார்.
அதுக்கப்புறம் தான் முக்காலும் காலும் ஒன்றும் எக்காலும் நீயும் நானும் ஒன்றும் அப்படின்னு மாற்றி எழுதினார். இப்படி அப்படி எழுத ஆரம்பித்தார். கண்ணதாசன் பாட்டில் எந்த பாட்டும் அப்படி இழந்த பையன் பாட்டில் கூட இலக்கிய நயம் இருக்கும். எப்படின்னா, நீ 8 7 7 பைசா, நான் தொட்டு தந்தா 8 பைசான்னு சொல்வார். என் விரல் பட்டா கூட ஒரு காசு கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
அதான் இலக்கிய நயம், வேற ஒன்றும் கிடையாது.